Hi, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Mahindra JAYO and Mahindra Veero ரெண்டையும் தான் கம்பேர் பண்ண போகிறோம். ஜெயோவை பொறுத்தவரையில் MDI 4 cylinder engine கொடுத்துருக்காங்க. வீரோவை பொறுத்தவரையில் MDI 3 cylinder engine கொடுத்துருக்காங்க. மற்றபடி பார்த்துட்டோன்னா வண்டியில் பவர், டார்க் எல்லாமே பக்காவாக இருக்குது. ரெண்டு வண்டியுமே நல்ல லோடிங் பர்பஸுக்காகவே பயன்படுத்தக்கூடிய ஒரு வண்டி தான். ஜெயோவை பொறுத்தவரையில் 80 ஹார்ஸ் பவரில் கொடுத்துருக்காங்க. அதே நேரம் வீரோயும் 80 ஹார்ஸ் பவரில் தான் கொடுத்துருக்காங்க. ரெண்டு வண்டியிலையும் பவர் ஒரே மாதிரி தான் இருக்குது. நம்பர் ஆஃப் சிலிண்டர் எண்ணிக்கை தான் மாறுபடுது. டார்க்கை பொறுத்தவரையில் ஜெயோக்கு 220 நியூட்டன் மீட்டரில் கொடுத்துருக்காங்க. அதே நேரம் பார்த்தோன்னா நமக்கு வீரோவில் 210 நியூட்டன் மீட்டரில் கொடுத்துருக்காங்க. ஃபியூயல் டேங்குன்னு பார்த்துட்டோன்னா ஜெயோ 60 லிட்டரில் கொடுத்துருக்காங்க. வீரோக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. அதாவது அதோட ஸ்டைலில் 40 லிட்டரில் கொடுத்துருக்காங்க. மற்றபடி பார்த்துட்டோன்னா வண்டி ரெண்டு வண்டியிலையுமே நிறைய பர்ஃபார்மன்ஸ் வைஸில் எல்லாமே பக்காவாக இருக்குது. மைலேஜின்னு பார்த்தோன்னா ஜெயோக்கு 11.11 கிலோமீட்டர் அந்த ரேஞ்சில் தான் கொடுக்காங்க. மற்றபடி இதில் வீரோவில் வந்து 18.4 கிலோமீட்டர் பர் லிட்டர்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மைலேஜ் கொஞ்சம் அதிகம் தான். கிரேடபிலிட்டியை பொறுத்தவரையில் 26% கொடுத்துருக்காங்க ஜெயோலையும். வீரோவை பொறுத்தவரையில் நமக்கு வந்து 32% கொடுத்துருக்காங்க கிரேடபிலிட்டி. கிரேடபிலிட்டினா மலையேறும் தன்மைன்னு சொல்லுவோம். அதை கிரேடபிலிட்டியை பொறுத்து வீரோவில் கொஞ்சம் அதிகமாகவே கொடுத்துருக்காங்க. அப்புறம் டேர்னிங் ரேடியேஷன் பார்த்தோன்னா 11.5 மீட்டரில் கொடுத்துருக்காங்க ஜெயோக்கியும். வீரோவை பொறுத்தவரையில் கொஞ்சம் குறவாக இருக்குது, 5.1 மீட்டர்னு சொல்லியிருக்காங்க டேர்னிங் ரேடியஸ். ஸோ குறுகிய பாதையிலேயே அது வந்து திரும்ப மாதிரி இருக்குது. வண்டியில் கிரவுண்ட் கிளியரன்ஸ்ன்னு பார்த்தோன்னா 190 mm ஜெயோக்கும். இந்த வீரோவை பொறுத்தவரையில் நமக்கு கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து 216 mm கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு பக்காவான கிரவுண்ட் கிளியரன்ஸ்னே சொல்லலாம் இந்த வண்டியை பொறுத்தவரையில். அடுத்தது வந்து வீல் பேஸ். வீல் பேஸை பொறுத்தவரையில் 2654 mmல கொடுத்துருக்காங்க வீல் பேஸ். வீரோவை பொறுத்தவரையில் 2550 mmல கொடுத்துருக்காங்க wheel base. So wheel base வண்டிக்கு முக்கியமான ஒன்றுன்னு சொல்லப்படுது. ஏன்னா இதோட வண்டிகளோட இது வந்து அந்த இது வந்து மாறுபடுது. ஸோ ஸ்டெபிலிட்டி நல்லாவே இருக்கும். அப்புறம் ஓவரால் லென்த்துன்னு பார்த்தோன்னா 3220 mm ஜெயோக்கி கொடுத்துருக்காங்க. அதே நேரம் பார்த்தோன்னா நமக்கு 4710 வந்து வீரோக்கி கொடுத்துருக்காங்க. விட்டுன்னு பார்த்தோன்னா 1920 mmல கொடுத்துருக்காங்க இந்த ஜெயோயில். அதே நேரம் வீரோவை பொறுத்தவரையில் 1746 mmல கொடுத்துருக்காங்க. மற்ற டைமென்ஷன்ஸ்னு பார்க்கும்போது ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. ஓவரால் ஹைட்டுன்னு பார்த்தோன்னா 2885 mm ஜெயோக்கும். இந்த வீரோவை பொறுத்தவரையில் நமக்கு 2040 mmலேயும் கொடுத்துருக்காங்க. அடுத்தது முக்கியமான விஷயம்னு சொல்லியாச்சுன்னா வண்டியோட பர்ஃபார்மன்ஸ் அண்டு மைலேஜ் இதெல்லாமே நல்லா இருக்குது. க்ரோஸ் வெயிட் ரொம்ப முக்கியம். க்ரோஸ் வெயிட்டை பொறுத்தவரை 4990 mm கேஜின்னு சொல்லும்போது நமக்கு கிலோகிராமில் வந்து கொடுத்துருக்காங்க. அதே நேரம் 2999 kg வீரோக்கி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த க்ரோஸ் வெயிட்டு மாதிரியே பேலோடு மாறுபடுது. பேலோடை பொறுத்தவரை 3500 kg ஜெயோக்கியும் 1550 to 1600 KG வந்து வீரோக்குமே கொடுத்துருக்காங்க. அடுத்தது முக்கியமாக வந்து வண்டியில் உள்ள மற்ற விஷயங்கள்னு சொல்லும்போது கியர் பாக்ஸ் 5 ஃபார்வர்டு ஒரு ரிவர்ஸ் கியர் பாக்ஸ் ரெண்டு வண்டிக்குமே கொடுத்துருக்காங்க. ஸோ பக்காவான ஒரு கியர் பாக்ஸ் எல்லாமே கியர் ஷிஃப்டிங் ரொம்ப ஈஸியாக இருக்க மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. சீட்டிங்கை பொறுத்தவரை டிரைவர் +1 ஜெயோவிலையும் சீட்டிங் வந்து டிரைவர் +2 வந்து வீரோவிலையும் கொடுத்துருக்காங்க. ஏன்னா கியர் லிவர் வந்து டேஷ்போர்டில் இருக்கனால இதில் அடிஷ்னல் ஏரியா கிடைக்குது. Front semi elliptical leaf spring கொடுத்துருக்காங்க ஜெயோக்கு. மற்ற வண்டியை பொறுத்தவரை ஃப்ரண்ட்டு லீஃப் ஸ்ப்ரிங் தான் கொடுத்துருக்காங்க. அடுத்தது வந்து முக்கியமாக வந்து நமக்கு ரியர் சஸ்பென்ஷனை பொறுத்தவரை ஜெயோவில் செமி எலிப்டிக்கல் லீஃப் ஸ்ப்ரிங் தான் கொடுத்துருக்காங்க. அதே நேரம் வீரோவை பொறுத்தவரை நார்மலாக இருக்கக்கூடிய லீஃப் ஸ்ப்ரிங் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டு வண்டியுமே லோடிங் ஏற்ற மாதிரி பக்காவான ஒரு ஷாக் அப்சர்வர் செட்டப்பில் தான் இருக்குது. இந்த லீப்ஸ் எல்லாமே நல்ல வைப்ரேஷன் தாங்க மாதிரி தான் இருக்குது. டயர் சைஸுன்னு பொறுத்தவரையில் 7/16ன்னு சொல்லுவோம், அதாவது 14 ப்ளை ரேட்டிங்கில் கொடுத்துருக்காங்க. டயர் சைஸை பொறுத்தவரையில் இந்த வீரோக்கு 195 R15 LTன்னு சொல்லுவோம். சர்வீஸ் இன்டர்வல் பொறுத்தவரை ரெண்டு வண்டிக்குமே 20,000 கிலோமீட்டர் தான் கொடுத்துருக்காங்க. மற்றபடி செலவு எல்லாமே வண்டியை பொறுத்தவரை கம்மியாக தான் இருக்குது. Service interval and service centre அடிக்கடி பக்கத்துலேயே இருக்குது. ப்ரைஸ் வந்து 9.98 லட்சத்தில் ஜெயோ ஸ்டார்ட் ஆகுது. அதே நேரம் வீரோவை பொறுத்தவரை கொஞ்சம் கம்மியாக இருக்கும், 7.99 லட்சத்தில் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ கிட்டத்தட்ட ரெண்டு வண்டியும் 1 லேக் வித்தியாசம் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.